சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. உம் மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. உம் கைகள் என்னில் கோர்த்தால் பரிசுத்தமே, உம்மிடத்தில் நான் கிடந்தால் பரலோகமே. உம் கைகள் என்னில் கோர்த்தால் பரிசுத்தமே, உம்மிடத்தில் நான் கிடந்தால் பரலோகமே. உம் மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. இந்த உலகத்துல சத்தியவேதத்துல ஒரு வார்த்தை இருக்கிறது, தேவரீர் நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர்னு சொல்லி சங்கீதக்காரர் எழுதியிருக்கிறார். இந்த உலகத்துல நாம சுகமாய் தங்குகிற, சுகமாய் வாசம் பண்ணுகிற, சுகமாய் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது தகப்பனுடைய மார்பு மட்டும்தான். அப்பாவுடைய மார்பு மட்டும்தான் நம்முடைய கம்ஃபோர்ட் ஜோன். இந்த உலகம் தருகிறதான கம்ஃபோர்ட் ஜோன் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அதை நம்மை விட்டு விலகி போயிடும். ஆனால் அப்பா தருகிற கம்ஃபோர்ட் ஜோன் என்ன அப்படின்னா, அவர் ஒருபோதும் உங்களையும் என்னையும் பாரம் என்று நினையாது கடைசி வரையிலும் தூக்கி சுமக்கிறவராக, கஷ்டோன்னு நினைக்காம நம்மளை இறக்கி விடாம மார்புல தூக்கி சுமக்கிறதான ஒரு நல்ல தகப்பன் உண்டானால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். இந்த பல்லவியை பாடி ஆண்டவர் ஆராதிங்க. உம் மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.